ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Devi's Nature World. இந்த முருங்கை மரத்தை பாருங்கள். இதில் வந்து குட்டி குட்டியாக பூச்சி இருக்குது, தெரியுதா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பூச்சை நான் பார்த்ததே கிடையாது. எறும்பா இல்லைன்னா குட்டி குட்டி ஸ்பைடரான்னு கூட தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பூச்சியை பார்க்குறது. பார்க்குறதுக்கு பாருங்கள், ப்ரௌன் கலரில் உடம்பு இருக்குது, கால் எல்லாமே பிளாக் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த முருங்கை மரம் வந்து ரொம்ப நாள் தழுக்காமல் இருந்துச்சு. அதுக்கு ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணி முருங்கை மரம் இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னக்கூட்டி நல்லா தழுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன டிப்ஸ் யூஸ் பண்ண அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு செடிக்கு தண்ணி ஊற்ற வரும்போது பார்த்தா திடீர்னு இவ்வளோ ஒரு கொச்ச கொச்சோன்னு ஒரு பூச்சி வந்திருக்கு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு வீட்டில் வந்து நீம் ஆயில் இருந்துச்சு. அந்த நீம் ஆயிலை வந்து தண்ணியில் கலக்கி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன் ஃபுல்லாகவே. நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் அது ஓரளவு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இந்த பூச்சி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அந்த ஒரே ஒரு குச்சி தாங்க இருக்குது, அதில் அவ்வளோ பூச்சி இருக்குது. எங்கேருந்து தான் இவ்வளோ பூச்சி வந்துச்சுனே தெரியல. இது என்ன பூச்சின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த நீம் ஆயிலை வந்து தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணி விடணும். எனக்கு அர்ஜென்ட்டுக்கு ஸ்ப்ரே பாட்டில் கிடைக்கல, அதனால் கப்லேயே கலந்து அதை அப்படியே மேலே தெளித்து தெளித்து விட்டேன். ஆனால் தெளித்து விட்டு நல்ல ரிசல்ட்டுங்க. கொஞ்ச நேரத்துலேயே அதில் உள்ள எல்லா பூச்சியுமே போயிடுச்சு. இப்போ வந்து மரம் நல்லாயிருக்கு. நீம் ஆயில் தெளித்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்த வீடியோ இப்போ பாருங்கள். பூச்சி எதுவுமே இல்லை, எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே அந்த பூச்சி வரலை, மரம் நல்லாயிருக்கு. நீம் ஆயில் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.